நம்ம இன்றைக்கி dream cake தாங்க பண்ண போகிறோம். dream cake எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரை கப்பு மைதா மாவு எடுத்துக்கிறோங்க. அரை அதே அரை கப்பில் அரை கப்பு ஜீனி எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் வந்து நம்ம பேக்கிங் பவுட்ரு எடுத்துக்கலாங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் வந்து கொக்கோ பவுட்ரு எடுத்துக்கோங்க. இந்த கொக்கோ பவுடரை வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் வரும், சாஃப்டாக வரும் கேக்கு. இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இது சலிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பிஞ்ச் வந்து உப்பு போட்டுக்கலாங்க. இதை நல்லா கரண்டியில் கலக்கி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம கொஞ்சம் மில்க் ஆட் பண்ணிக்கலாங்க. மில்க் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பட்ரு வேறு ஆட் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்து நம்ம மில்க்கு கூட எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. கரைச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த மாதிரி ரெடி ஆயிரும். இந்த மாதிரி கொ பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. அது கூட நம்ம வந்து கேக் மோல்டில் பட்டர் ஷீட்டு வச்சு சைட்லெல்லாம் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணி இது பண்ணிக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் ஒட்டாமல் வரும். இது கூட நம்ம கேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சோங்களா அதை ஊற்றி நல்லா இது பண்ணிக்கலாங்க. அது கூட வந்து நம்ம பபிள்ஸ் இல்லாமல் தட்டி விட்டுக்கலாங்க. அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக செட் ஆகி வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி தட்டி விட்டோமா, அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த உப்பு வச்சுருக்கோம்ல, ஃப்ரீ ஹீட் பண்ணி உப்பு வச்சுருக்கோம், அது மேலே வந்து இந்த கேக்கை வச்சிடலாங்க. இது வந்து முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நாற்பது நிமிஷம் ரெடி ஆயிரும். இது கூட நம்ம தனியாக ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஃப்ரெஷ் க்ரீமை இந்த மாதிரி எடுத்து அடிச்சுக்கோங்க. இது ரெடி ஆனதுக்கப்புறம் இதை கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம டார்க் சாக்லேட் வந்து இது வந்து சாக்லேட் கனாஷ் செய்கிறதுக்கு இந்த மாதிரி டார்க் சாக்லேட் எடுத்துக்கோங்க. டார்க் சாக்லேட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு அதை இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. அது கூட நம்ம வந்து சூ பாலை காய்ச்சி சூடான பாலை எடுத்து இந்த மாதிரி பாலை காய்ச்சிக்கோங்க. பால் நல்லா ஹீட்டாகி வரணும். பால் நல்லா சூடாக இருக்கணுங்க. இது கூட ஊற்றிடலாங்க சாக்லேட் கனாஷ் செய்யறதுக்கு. இதை நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி கிண்டிக்கலாங்க.
இது கட்டி இல்லாமல் இந்த மாதிரி உடச்சி கிண்டிக்கோங்க. தேர்ட் லேயருக்கு வந்து இந்த சாக்லேட் கனாஷ் வந்து யூஸ் ஆகுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கேக்கு வந்து வெந்துருச்சுங்க. தேர்ட்டி ஃபைவ் நிமிஷம் ஆச்சு. நம்ம இதை எடுத்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சிடலாம். உடனே செய்யணும்னா ஃப்ரிட்ஜில் கூட வச்சுருங்க. இப்போது நம்ம சாக்லேட் கனாஷ் செஞ்சுருக்கோமா, அதை இந்த ஃப்ரெஷ் க்ரீம் இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டுக்கலாங்க. அதில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நம்ம கொக்கோ பவுடரையும் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்க போகிறோம். இது வந்து செகண்ட் லேயருக்கு வந்து நமக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி கொக்கோ பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வரும். பீட் பண்ணால் இந்த மாதிரி வரும். கீழே விழுகாத அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. எப்படி வந்துருச்சுங்களா பாருங்கள். அப்புறம் நம்ம சுகர் சிரப் பண்ணிக்கலாங்க. அதுக்கு தண்ணி சூடானோடனே கொஞ்சமாக ஒரு நாலு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி இந்த மாதிரி சிரப் பண்ணிக்கலாங்க. கொதித்து தண்ணியாட்டு வந்துடணும். ரெடி ஆயிடுச்சு சுகர் சிரப்பு. நம்ம இன்னொன்று இன்னொரு இதில் வந்து நம்ம வந்து டைரி மில்க்கு வாங்கி வச்சுருக்கோம்ல, அந்த டைரி மில்க்கை தனியாக எடுத்துக்கலாங்க. அதை இந்த மாதிரி மெல்ட் பண்ணிடலாங்க. ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க டபுள் பாயில் மெத்தடில். இப்போ நம்ம கேக்கை வந்து எடுத்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது ஃபஸ்ட்டு நம்ம ஓரங்களுக்கு கத்தி விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. கேக்கு ரொம்ப சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி தட்டினோம்னா கீழே விழுந்துடும். அப்புறம் கேக் எடுத்து இந்த மாதிரி இன்னொரு பவுலில் வந்து மாற்றிக்கலாங்க. நீங்கள் டிஃபன் பாக்ஸ் இருந்தாலும் செஞ்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுகர் சிரப்பு வந்து இதுக்குள்ளே ஊற்றிருக்கேன், நான் அதை வீடியோ எடுக்கல, நீங்கள் ஊற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க க்ரீமு, அடுத்து வந்து சாக்லேட்டு மெல்ட் பண்ணி வச்சுருக்கோங்கள அந்த கனாஷு, அப்புறம் அடுத்து சாக்லேட் மெல்ட் பண்ணது, இது எல்லாமே மேலே போட்டுருங்க. மேலே போட்டு இந்த மாதிரி தடவிக்கிங்க. அதுக்கப்புறம் நம்ம கொக்கோ பவுட்ரு எடுத்து இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாங்க. மேல் லேயர், லாஸ்ட் லேயர். இதை நல்லா ஃப்ரிட்ஜில் செட் பண்ணிடுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் செட் பண்ணிடுங்க. இது நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், தட்டி விட்டால் சவுண்டு கேட்கும்.
நம்ம ஸ்பூனில் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாங்க. இப்படி பாருங்கள், இப்படி அழகாக வருது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு dream cake. செம்ம ச சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye, thank you. Dream cake super.